சரி, ரிஷபத்துக்கெல்லாம் இப்போ நல்ல டைம்னே சொல்லலாம். இருக்கிற நிலைமைகளில் இந்த ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா டில் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு சரியில்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க ராசி லக்னத்துக்கு எப்போல்லாம் அந்த குரு வர்றாரோ அப்போல்லாம் கண்டிப்பாக உடம்பை பாயில் பண்ணும், டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். மாறி மாறி கண் பிரச்சனை, லிகமெண்ட் பிரச்சனை, அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரேன் அட்டாக்கு. அது இல்லாமல் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றார் அப்படின்னா தொழிலில் பயங்கரமான வெற்றி. பத்தாம் இடத்துக்கு யாருக்கெல்லாம் பொதுவாகவே ராகு வந்து உட்கார போகிறாரோ உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு டைம் பீரியட் அடுத்த ரெண்டரை வருஷம் இருக்கவே இருக்காது. என்னன்னா பயங்கர போட்டி, பொறாமை, சண்டை, வயித்தெரிச்சல், இதெல்லாம் வந்து அந்த அந்த ஆஃபீஸில் நீங்கள் உள்ளே போகும்போதே அப்படி ஒரு டிவோஷனல் இருக்கும். என்னடா இது தலைவலியாக இருக்குது, நான் நினைக்க நான் என் வேலையை பண்ண போகிறேன், ஆனாலும் இவ்வளோ பேர் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்களே. நல்ல விஷயத்துக்கு போகும்போதே வேணும்னு குறுக்க கால் விடுற மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய சேட்டைகள் வந்து பண்ணுவாங்க. இந்த ரிஷபராசி நண்பர்கள் வந்து தொழிலில் வெற்றி பெறணும்னா நீங்கள் ராகுவாக மாறணும், which means நீங்கள் வேலையில் அசுரனாக மாறணும். அப்போ வேறு ஆப்ஷனே கம்ம இல்லாமல் அடங்கி போவாங்க. அதனால் வேலைகளில் அமேசிங்கான மாற்றங்கள் கொடுக்கும். கண்டிப்பாக இடம் மாறும். பொருளாதாரத்தில் அமேசிங்கான மாற்றங்கள் கொடுக்கப்படுது. லைஃப் ஒரு புது டேர்னுக்கு நீங்கள் ரெடி ஆகின்னு இருக்கீங்க. லைஃப் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கப்படுது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கெட்டி மேளம் கொட்டும். உங்கள் வீட்டில் நிறையா பேருக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.